அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. Hope எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே வந்து நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான product பற்றி தான் ரிவ்யூ வந்து கொடுக்க போகிறேன். என்னோட kitchen இல் இருந்த பழைய மிக்சி வந்து ரிப்பேர் ஆயிருச்சு. அதனால் வந்து புது மிக்சி வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். இது Actomberg brand. இந்த மிக்சி வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பார்த்தோன்னே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என்னுடைய ஃப்ரெண்டுமே ஒருத்தவங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு நல்ல ரிவ்யூ தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நான் ஆன்லைனில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். வேணும்னா உங்களுக்கு உங்களுடைய வெப்சைடு கூட இருக்குது, அதில் கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 ஜாரு அப்புறம் ஒரு ஸ்லைசருமே வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு எல்லாமே குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜாரோட மூடியுமே வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. லாக் வந்து 4 சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய வச்சு நம்ம அரைக்கும் போது எந்த பொருளுமே வந்து கீழே சிந்தாமல் இருக்கும். லார்ஜு, மீடியம், ஸ்மால் அப்படின்னு சொல்லிட்டு 3 ஜார் வந்து கொடுத்துருக்காங்க. சரி வந்து இதில் அரைச்சி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மிளகை வந்து போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் இருக்க ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம வந்து சுவிட்சு ஆன் பண்ணும்போது அந்த லைட்டு வந்து நம்ம மிக்சி ஜார் சரியாக செட் ஆகலை அப்படின்னா வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம மிக்சி ஜார் நல்லா செட் பண்ணி வச்சா மட்டும் தான் அந்த லைட்டை ஆஃப் ஆகும், மிக்சியுமே வந்து நம்ம ஆன் பண்ண முடியும். குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. மிளகுமே வந்து சூப்பராக வந்து அரைச்சிருச்சு. கண்டிப்பாக வந்து இந்த மிக்சியை வந்து வாங்கலாம்னு தான் நான் சொல்லுவேன். இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் ஓனாக வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் ரிவ்யூவை வந்து கொடுக்குறேன். product பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.